Hello friends, welcome to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ உங்கள் எல்லாத்துக்கும் பெரிய ஹாய். ரொம்ப நாளாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஏதாவது வித்தியாசமாக போடுங்கன்னு. ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப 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 சீக்கிரமே செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸு. ஸோ எல்லாம் ரெடியாக இருங்க. எப்படின்னு நம்ம பார்க்குறோம், உடனே செஞ்சு பார்க்குறீங்க, செஞ்சுட்டு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை சொல்கிறீங்க. ஓகே, எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பெரிய வெங்காயம் ஒரு 1.5 வெங்காயம் எடுத்திருக்கேன். மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வேர்க்கடலையில் தான் இன்றைக்கி நம்ம வடை செய்ய போகிறோம். ஸோ வேர்க்கடலையை வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு பண்ணாமல் கொர கொரப்பாக ஓரளவுக்கு ஒரே ஒரு சின்ன கைப்பிடி அளவு சாதம், நீங்கள் மத்தியானம் வடிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த சாதம் ஒரு கைப்பிடி சாதத்தை எடுத்து நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாது, கையால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா மேஷ் பண்ணுங்கள். மேஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த பவுடர், அதாவது நம்ம கிரவுண்ட் நட் அரைச்சி வச்சுருக்கோம் நிலக்கடலை, அந்த அரைச்சி வச்ச பவுடர் போட்டு பெரிய வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகா, உங்களுக்கு தேவைன்னா இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா போட்டிருக்கனால மிளகாத்தூள்லாம் போட தேவையில்ல. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணால் மிளகாத்தூள், ஃப்ளேவருக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதெல்லாம் உங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ நான் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிக்கணுன்றதுக்காக குயிக்காக ஈஸியாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் நிலக்கடலை வந்து ஒரு பவுலில் எடுத்தேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஊற்றுங்க. ஸோ நானே தண்ணி ஊற்றுறப்ப லைட்டாக தண்ணி கூடிருச்சுன்னா என்ன பண்ணுவேன்னா, திருப்பி நிலக்கடலையை பவுட்ரு பண்ணி போடுற மாதிரி வரும். ஸோ ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இந்த ஸ்டெப் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதை நான் ஆல்ரெடி வடை தட்டிட்டேன். ஸோ உங்களுக்காக இப்போ இன்னொரு வாட்டி தட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி பதத்துக்கு தான் கெட்டியாக தான் இருக்கணும். ஸோ இப்படி உருட்டிட்டு ஃப்ளாட்டில் தான் தட்ட போகிறோம். நல்லா ஃப்ளாட்டாக தட்டுங்க. தண்ணி கூடி போயிருச்சுன்னா நிலக்கடலையை இன்னும் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி, வறுத்த நிலக்கடலையை பவுட்ரு பண்ணி திருப்பி சேர்த்துடலாம். ஸோ இருந்தாலும் செய்கிறப்ப கவனமாக செய்யுங்க. இப்போ எல்லாமே நம்ம ரெடி ஆயாச்சு. ஆயில் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த வடையை அப்படியே எடுத்து ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வடையில் ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிலக்கடலை வடைன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. நீங்கள் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதும் ரொம்ப ஈஸி, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி காரசாரமாக, மொறு மொறுன்னு, ஹெல்த்தியாக எல்லாமே ஒரே ஸ்நாக்ஸில் இருக்குது. ஸோ கட்டாயம் கட்டாயம் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நான் வந்து பொட்டுக்கடலையில் வடை செஞ்சு வச்சுருக்கேன், செஞ்சு போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கட்டாயம் போய் எல்லாருமே அதையும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு வடையுமே செஞ்சு உங்கள் வீட்டில் அசத்துங்க, ஓகேவா? ஸோ இப்போ நமக்கு வடை ஓரளவுக்கு சவக்குது. அடுப்பை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வடை வந்து பொன்னிறமாக எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் போட்டிங்கன்னா வடை வந்து வெளியில் செவந்து போயிடும், உள்ளே வந்திருக்காது.
ஸோ பொறுமையாகவே நீங்கள் இந்த ஸ்டெப் மட்டும் செய்யலாம். வடை உங்களுக்கு குயிக்காக பண்ணிடலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடலைப்பருப்பை வந்து நல்லா நிறைய கடலைப்பருப்பை வறுத்து ஸ்டோர் பண்ணி தோல்லாம் எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. தேவையானப்போ நீங்கள் சட்னி செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி வடை செஞ்சுக்கலாம். சட்னி பவுடர் கூட ஒன்று போட்டிருக்கேன் நிலக்கடலையில். ஸோ அதுவும் செஞ்சுக்கலாம். எது வேணால் செஞ்சுக்கலாம். நிலக்கடலை ரொம்ப உடம்புக்கு நல்லது, மெயினாக பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நமக்கு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பாருங்கள் எப்படி பொன்னிறமாக மொறு மொறு மொறுன்னு இருக்குது. இன்னும் உங்களுக்கு மொறுமொறுப்பு வேணும்னா மாவில் அரிசி மாவு சேர்த்திங்கன்னா இன்னும் மொறுமொறுப்பாக இருக்கும். ஸோ மறக்காதீங்க அந்த ஸ்டெப்பை. வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பல எளிமையான சமையல்களுக்கு நம்மளோட சேனல் Buds 2 Bloom மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.